Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நாம சூப்பரான chain collections தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கமலா ஃபேன்சியில் ஒரு சூப்பரான கிவ்வே கிஃப்ட் ஆஃபர் உண்டுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிவ்வே கிஃப்ட் கொடுப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 400ங்க. இது போக நம்ம கமலா ஃபேன்சியில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு சூப்பரான கிஃப்ட் உண்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த கிவ்வே கிஃப்ட் மாடல் தாங்க. இது 24 இன்ச் சைஸு. இது தாலி செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங்கில் சுந்தரி மாடல்னு சொல்லுவாங்க. இதுவும் 24 இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் மாடல். இதுவும் ஃபார்மிங் தான். இதுவும் 24 இன்ச் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் 750. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஷார்ட் chain model. இது வந்து ஷார்ட் செயின். இதில் வந்து இந்த ஹார்டின் மாடல் வந்திருக்கு, அப்புறம் சுந்தரி மாடல் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. இது வந்து ஷார்ட் செயின் தாங்க. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கருகமணி வச்ச மாடல். ஒரு 3 இன்ச் கேப்பில் வந்து இந்த கருகமணி வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். இந்த கிவ்வே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே கலந்துக்கோங்க. Thank you friends.